நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த சங்கீதங்களிலே ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற இந்த வார்த்தை, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள். இந்த உலகத்துல நாம் வாழுகிற போது உயர்வு தாழ்வு என்று சொல்லி மாற்றி மாற்றி வரத்தான் செய்யும். உயர்வு வரும் பொழுது அநேகர் நம்மோடு கூட வந்து ஒட்டி கொள்வார்கள். ஆனால் ஒரு மனிதனுக்கு தாழ்வு வரும்போது நம்மோடு கூட இருந்தவர்களும் கூட நம்மை விட்டு விலகி ஓடி போய் விடுவார்கள். அவர்கள் நம்மை மறந்து போவார்கள். ஆனால் இங்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள். நம்முடைய தாழ்வில், நம்முடைய வாழ்க்கையில தாழ்வின் நாட்கள் என்று சொல்லி சில காலங்கள் இருந்திருக்கும். அந்த தாழ்வின் காலங்களை சற்று நீங்கள் திரும்பி பார்ப்பீர்களானால் அப்பொழுது உங்களுக்கு தெரிந்திருக்கும் எவ்வளவு பேர் நமக்கு ஒத்தாசையாக நின்றார்கள் என்று. நாம் எதிர்பார்த்திருந்திருப்போம், ஆனால் அவர்களால் உதவி செய்ய முடியாமல் போயிருக்கும். ஏன்னு சொன்னா எல்லா நேரத்திலும் எல்லாராலையும் நமக்கு உதவி செய்து விடவும் முடியாது. ஆகவே சில நேரம் நமக்கு மனசு ரொம்ப பாரமாக காணப்படும். என்னடா அது, நாம் மிகுந்த ஒரு நெருக்கத்துல இருக்கிறோம், நமக்கு அவர்கள் உதவி செய்யவில்லையே என்று சொல்லி. ஆனால் ஒன்று, எல்லா நேரத்திலும் நம்மை நினைக்கிறவர் ஒருவர் தான். நாம் வாழ்ந்திருந்தாலும் அவர் நம்மை நினைப்பார், நாம் தாழ்ந்திருந்தாலும் நம்மை நினைப்பார். ஆகவேதான் இங்க ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, முக்கியமா நாம் தாழ்வில் இருக்கும் பொழுது நம்மை நினைப்பார். பாருங்க, நம்ம தாழ்த்தப்பட்டு போய் கிடக்கிற நேரத்துல ஒருவரும் நமக்கு உதவி செய்ய இல்லை என்கிற சூழ்நிலையில கலங்கி போய் நிற்கிற நேரத்துல அவர் சொல்லுவார், பயப்படாதே, கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி பேசுவார். பாருங்க, அந்த நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே பொன்னான நேரங்கள்.
இந்த உலகத்திலே எல்லா நேரங்களிலும் நம்மோடு கூட இருந்து நம்மை நினைத்து வழி நடத்துகிற அவர் ஒருவரே. ஆகவேதான் இந்த சங்கீதக்காரர் சொல்லுகிறார், நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை. நம்முடைய தாழ்வு, அதாவது நான் தாழ்த்தப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும்போது, அவரவர்கள் தனித்தனிப்பட்ட வாழ்க்கையில தாழ்த்தப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும் பொழுது நம்மை நினைத்தாரே, அவரை துதியுங்கள். உங்க தாழ்வு காலத்துல உங்களை நினைச்சதை துதியுங்க. நீங்க எல்லாம் இழந்து போய் நின்ற நேரத்துல உங்களை நினைச்சவரை துதியுங்க. எல்லாராலும் கைவிடப்பட்ட நேரத்துல உங்களை நினைச்சு உங்களை கைப்பிடிச்சு தூக்கி விட்டவரை நினைங்க. அந்த நேரத்துல நம்மை நினைத்தவர் அவர் ஒருவரே. அவர் நம்முடைய தாழ்வு நாட்கள்ல நாம் தாழ்த்தப்பட்டு போய் கிடந்த நேரத்துல அவர் மட்டும் நம்ம நினைக்காம போயிருந்தால் நாம் மடிந்து போயிருப்போம். நம்முடைய வாழ்க்கை இந்த நிலையில்லாத உலகத்திலும் கூட அது சரிந்து போயிருந்திருக்கும். ஆனால் அவர் நம்மை நினைத்தார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் நினைத்ததினாலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். அவர் நினைத்ததினாலே கற்பத்தின் கனி இல்லாத பொழுது, கண்ணீரோடு நிற்கும் பொழுது, அந்த துக்கத்தையும் அந்த கலக்கத்தையும் அவைகளையும் பயன்படுத்தி கொள்வார்கள். அன்னாளுடைய கண்ணீரை பார்க்கிறோம். பெனின்னாள் அதிகமாய் பேசுகிறாள். ஆனால் கர்த்தர் அன்னாளை நினைவு கூர்ந்தார். சிம்சோன் 1000 பேரை அடித்து கொன்ற பொழுது பயங்கரமாயிருந்தது. ஆனால் அவனுக்கு உதவுவார் ஒருவரும் இல்லாமல் அவன் அந்த வனாந்திரத்தில் விழுந்து கிடக்கிற பொழுது கர்த்தர் அவனை நினைத்தார். அவன் உயிரை காப்பாற்றி விட்டார். நீரூற்றை காண்பித்தார். ஆம், நம்மை நினைக்கிற தேவன் அவர். அவர் நம்மை நினைத்தார். நாம் நெருக்கப்படுகையிலே கர்த்தர் நம்மை நினைத்தார். நாம் உபத்திரவப்படுகையிலே கர்த்தர் நம்மை நினைத்தார். நாம் நிந்திக்கப்படுகையிலே கர்த்தர் நம்மை நினைத்தார். எல்லோரும் நம்மை கைவிட்ட பொழுது கர்த்தர் நம்மை நினைத்தார். எல்லோரும் நம்மை விட்டு ஓடி போன பொழுது கர்த்தர் நம்மை நினைத்தார். ஆகவே தான் சொல்லுகிறார், நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள். நம்மை கைவிடாமல் நம்மை நினைத்தாரே, நம்மை காத்தாரே, நம்மை கரம் பிடித்து நடத்தினாரே, ஆகவே அவரை துதியுங்கள். ஆகவே நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அவருடைய தாழ்வின் நாட்கள் அநேகம், ஆனால் தாழ்த்தப்பட்ட சூழ்நிலையிலும் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். ஆகவே தான் சங்கீதக்காரன் சொல்லும்போது சொல்லுகிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். எப்பொழுதும். அது வாழ்வு காலமோ தாழ்வு காலமோ நெருக்கமோ உபத்திரவமோ சந்தோஷமோ அல்லது துக்கமோ, எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தரை துதிக்கிற துதி என் வாயில் இருக்கும். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்மை நினைத்தருளினாரே, நம்மை நினைத்தாரே, நம்மை நினைத்த தெய்வத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. நம்முடைய தாழ்வில் நினைத்தாரே, நம்ம நல்லா இருக்கும்போது இல்லை, நம்ம தாழ்ந்து கிடக்கும்போது, நம்ம ஒண்ணு இல்லாம கிடக்கும்போது, நம்முடைய உணவுக்கு வழியற்று போய் கிடக்கும் பொழுது, நமக்கு உதவுவார் ஒருவரும் இல்லாதிருந்த போது நம்மை நினைத்தாரே, நாம் மறந்து போய்விடக்கூடாது. கர்த்தரை துதியுங்கள். நம்முடைய தாழ்விலே நம்மை நினைத்தவரை துதியுங்கள். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் துதிகளில் பிரியப்படுகிற தேவன். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தின இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொன்னாரே. நாம் நம்முடைய தாழ்வில் நினைத்தவரை துதிப்போம். நாம் துதிப்பதே தகும். வேதம் சொல்லுது, துதி செய்தலே தகும். நாம் துதிக்கிறவர்களாய் காணப்படுவோமானால் அது ஆண்டவருடைய சமூகத்திலே அது மிகுந்த மகிமை உள்ளதாக இருக்கும். எப்பொழுதும் ஆண்டவரை துதிக்க கற்றுக்கொள்வோம். ஒருவேளை கடந்த நாட்களில் ஆண்டவர் செய்ததை எல்லாம் மறந்து போயிருப்பீர்களானால் நினைவு கூறுங்கள். உங்கள் தாழ்வு காலத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அப்பப்போ உங்க முன்னாடி கொண்டு வாங்க. நம்ம தாழ்வு காலத்தை எப்போ நம்ம மறக்கிறோமோ, நம்ம தாழ்த்தப்பட்ட காலங்களை மறந்து போனோமானால் ஆண்டவரையும் மறந்துடுவோம். நாம் தாழ்த்தப்பட்ட காலங்களை கொஞ்சம் நினைச்சு பார்த்தோம்னா ஆண்டவர் நமக்கு என்னென்ன செய்தார் என்பதை உணர முடியும். ஆகவே நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதிப்போம். அவர் நம்மை